ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள்.
ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஒன்பது இறைவசனங்கள் ஆறு முதல் எட்டு முடிய. குறைவாக விதைப்பவர் குறைவாக அறுவடை செய்வார், நிறைவாக விதைப்பவர் நிறைவாக அறுவடை செய்வார். இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானது எல்லாம் உங்களுக்கு மிகுதியாகவே தருவார்.
ஜெபம். தெய்வீக அன்பின் இருப்பிடமாகிய இறைவா, இந்த நாளை எமக்கு கொடுத்த உம்முடைய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பின் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இறை வார்த்தைகள் எங்கள் வாழ்வில் வேரூன்றி எங்களுக்குள்ளும் எங்கள் குடும்பத்துக்குள்ளும் செயல்படுவதாக. அப்பா, நாங்கள் தர்மம் செய்யும் பொழுது முழு மனதுடனும் மகிழ்ச்சியுடனும் செய்ய எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும். நாங்கள் செய்த உதவியை தம்பட்டம் அடிக்காமலும் உதவி செய்த நபரை சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தாமலும் இருக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். எங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாமல் இருக்கட்டும். அப்பொழுது எங்கள் விண்ணக தந்தை எங்களுக்கு மிகுதியாக அருள்வார். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரிமையாக்குவர் என்று கற்பித்தவரே, எதை உண்போம், எதை குடிப்போம், எப்படி எங்கள் வாழ்வை மேன்மைப்படுத்துவோம் என்று எங்களை பற்றி மட்டும் சுயநலமாக எண்ணி வாழாமல் எங்களை சுற்றி உள்ள ஏழைகளுக்கும் துன்பப்படுவோருக்கும் பரிவு காட்ட எங்கள் உள்ளத்தை தொடும். எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் எங்கள் தலைமுறையினரையும் ஆசிர்வதித்து வழிநடத்தும். ஆமீன்.